நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கபாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, TN all driver association national highway drivers union. இப்போ இந்த வீடியோ கண்டென்ட் எதுக்காக அப்படின்னா, பிரேக் டவுன் அதுவும் அதற்கான உதவிகள் அப்படின்ற சம்மந்தப்பட்டதுக்கான வீடியோ தான். முந்தானத்து திருவள்ளூரில் இருந்து சபரிமலைக்கு சாமிகளை ஏற்றிட்டு வந்த வேன் ரேடியேட்ரு பிரச்சனையினால் நம்ம தேனியில் வந்து வேலையாயிருச்சு. அப்போ நமக்கு தெரிஞ்ச மெக்கானிக்குகளே 3 பேரை கூப்பிட்டப்ப அவங்க ஃபோன் எடுக்கலான்னு டைமில். சரின்னு சொல்லி அதுக்கப்புறம் காலையில் வண்டி என்னென்னு பார்க்கும்போது ரெடி ஆகலை, வேறு ஒரு வண்டியில் மாற்றி அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் ரேடியேட்டர் ரெடி பண்ணி அந்த வண்டியை அனுப்பிச்சி விட்டாச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச மெக்கானிக்காக இருந்தாலும் நாம் முன்கூட்டி தகவல் தெரியப்படுத்தலை அப்படின்றப்ப அந்த மெக்கானிக்குகள் இரவு நேரத்தில் நமக்கு உதவிக்கு வரமாட்டாங்க அப்படின்ற தகவலை முதல்ல நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ கோவை, நம்ம தேனி, செங்கோட்டை இந்த 3 பாதையில் தான் ஐயப்பன் கோயில் சீசனுக்கு வாகனங்கள் எல்லாமே போகும். அப்போ இந்த 3 பகுதியில் இருக்கிற நம்மளுடைய நண்பர்களும் கண்டிப்பான முறையில் மெக்கானிக், எலக்ட்ரிக்கல், பஞ்சர் இவங்கக்கிட்ட முன்கூட்டியே இந்த மாதிரி நாங்கள் சங்கத்தில் இருந்து வர்றோம், நைட் நேரத்தில் பிரேக் டவுன் அப்படிங்கும்போது கண்டிப்பான முறையில் நீங்கள் ஃபோன் எடுத்து அந்த இடத்துல வந்து அந்த பிரேக் டவுனை அட்டன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற தகவல்களை பேசி ரெடி பண்ணி வச்சு அவங்களுடைய நம்பரை பூரா சேவ் பண்ணி நீங்கள் வச்சாலும் சரி, இல்லை நம்ம தளங்களில் அவங்களுடைய நம்பரை போட்டு இணைச்சி வச்சாலும் சரி, இனிமேல் வரக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் உதவிங்கிறது உடனுக்குடனே கிடைச்சாகணும் நண்பர்களே. அதற்கான வேலைகளை இப்போ நம்ம TN all driver association செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி நான் தேனி மாவட்டத்தில் மெக்கானிக், எலக்ட்ரீஷியன், பஞ்சர் இவங்க எல்லார்ட்டையுமே பேசி முடிச்சுட்டு 24 ஹவர்ஸ் நீங்கள் எந்நேரம் கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து அந்த வேலையை முடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மொத்தம் 6 மெக்கானிக்கு பேசியிருக்கேன், 4 எலக்ட்ரீஷியன்ட்ட பேசியிருக்கேன், 2 பஞ்சர் கடைக்காரன்ட்ட பேசியிருக்கேன். அதில் ஒரு பஞ்சர் கடை நடமாடும் பஞ்சர் கடை, சரிங்களா? இது நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம சங்கத்தில் இருக்கிற நண்பர்கள்ட்ட செங்கோட்டை வழியாகவும் கோயம்புத்தூர் வழியாகவும் இந்த வேலைகளை பார்க்க சொல்லி தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி மற்ற மாவட்டங்களில் இருக்கிற நண்பர்களும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக், எலக்ட்ரீஷியன், பஞ்சர் கடை இவங்க எல்லாருக்கிட்டையுமே பேசி அவங்களுடைய நம்பரை வாங்கி நம்ம தளங்கள்லேயே இணைச்சி விடுங்க. அப்போ அவங்களுக்கும் முன்னாடி வந்து அந்த வேலைகளை பார்த்து கொடுக்கணுன்ற எண்ணம் வரும். நம்மளுடைய நண்பர்கள் சங்கத்தில் இருந்தாலும் இல்லைனாலும் உதவின்னு கேட்டால் செய்யணும், அது நம்மளுடைய பொறுப்பு. அந்த வேலைகளை சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். கோயிலுக்கு போகிற நண்பர்கள், வர்ற நண்பர்கள் எந்த ஒரு மனச்சோர்வும் மனச்சங்கடமும் இல்லாமல், அதாவது இப்போ ஒரு சாமிகளை ஏற்றிட்டு போகும்போது வண்டி வேலையாகி வேற ஒரு வண்டியில் மாற்றி விட்றோம் அப்படின்னா அடுத்த வருஷம் அந்த வண்டியை வந்து அந்த சாமியை திரும்ப கூப்பிட மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல பாதிக்கப்பட போகிறது நம்மளுடைய நண்பர் தான்.
அது அந்த இடத்துலயே வண்டியை வேலை பார்த்து அனுப்பிச்சி விட்டோம்னா அவருடைய தொழில் எந்த இடத்துலையும் பாதிக்கப்படாமல் நகர்ந்துகிட்டே இருக்கும். அதற்கான வேலைகளை நாம் பார்த்து கொடுப்போம். அதற்கு நம்ம நண்பர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக், எலக்ட்ரிஷியன், பஞ்சர் கடை அவங்கக்கிட்ட பேசி அவங்களுடைய நம்பரை வாங்கி எனக்கு அனுப்பிச்சி விட்டாலும் சரி, இல்லை நம்மளுடைய தளங்களில் இணைச்சி விட்டாலும் ஒரு தகவல் தெரியப்படுத்துங்க. மற்ற நண்பர்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். குறிப்பாக கோவை மாவட்டத்திலையும் நம்ம தென்காசி, செங்கல்பட்டு அந்த நண்பர்களும், செங்கல்பட்டு செங்கோட்டை அந்த வழியாக போகிற நண்பர்களும் இந்த பணிகளை செய்யுங்க. தேனியில் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் நண்பர்களே. நம்ம நண்பர்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன், அவங்களும் அவங்களுடைய சார்பில் அந்த பணிகளை செய்வாங்க அப்படின்ற தகவலை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. உங்களுக்கு எப்போ எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நம்பரை நான் போட்டு வரேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.